ஆன்மீக அன்பர்களே, இன்று ஒரு அற்புதமான பதிவு. நினைத்ததை நிறைவேற்றும், திருமண தடைகளை நீக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த அபூர்வமான அற்புதமான ரம்பா திருதியை என்ற ஒரு அற்புதமான நாள் நாளை இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்று வருகிறது. வருடத்துக்கு ஒருமுறை வரும் அற்புதமான சுபதினம். பெண்கள் அனைவரும் இதை தவறவிடாமல் செய்யுங்கள். வாழ்க்கை வளம் பெறும். ரம்பை திருதியை என்றால் என்ன? அதன் வரலாறு என்ன? அதனை பெண்கள் எதற்காக செய்ய வேண்டும்? அதனால் ஏற்படும் பலாபலன்கள் என்ன? அந்த ரம்பா திருதியை பூஜையை எப்படி செய்ய வேண்டும்? எந்த நேரத்தில் செய்ய வேண்டும்? இவை அனைத்தையும் இந்த பதிவிலே தொடர்ந்து சொல்லப் போகிறேன். அனைவரும் தவறாது முழுக்க இந்த வீடியோவை பார்க்கவும், பார்த்துவிட்டு இந்த பூஜையை செய்யவும். நிச்சயமாக உங்களுக்கு நல்லவையெல்லாம் நடக்கும். திருமண தடைகள் அகலும், பிரச்சனைகள் தீரும். ரம்பா திருதியை என்று சொல்லப்படும் அல்லது ரம்பா தீஜ் விரதம் முக்கியமாக வட இந்தியாவிலே அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் மே மற்றும் ஜூன் மாதத்தில் சுக்லபட்சத்தின் மூன்றாம் நாளில் ரம்பா திருதியை கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த ரம்பா திருதியை திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ரம்பா திருதியை என்றால் என்ன? புகழ்பெற்ற சமுத்திர மந்தனத்தின் போது, அதாவது கடலை கடையும் பொழுது, கடலில் இருந்து வெளிப்பட்ட அப்சரஸ் ரம்பாவுக்கு இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த திருநாளிலே இந்து சமூகங்களைச் சேர்ந்த பெண்கள் அவளை வணங்குகிறார்கள். இது வட இந்தியாவிலே மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பெண்மையின் அன்பையும் ஆற்றலையும் அடையாளமாக குறிக்கும் அப்சரசான ரம்பா அமிர்தத்தை தேடி கடலை கடையும் பொழுது கடலிலிருந்து வெளிப்பட்ட பதினாலு ரத்தினங்களில் ஒருவராவார். தேவலோகத்தில் இந்திரனின் சபையிலே ஆடக்கூடிய அந்த நடன மங்கையரில் ஒருவரான ரம்பை மிகுந்த அழகுடையவர். சில பகுதிகளில் ரம்பா திருதியை லட்சுமி தேவியின் வழிபாட்டுடன் ஒப்பிடப்படுகிறது. கோதுமை, தானியங்கள் மற்றும் பூக்களை வழங்குவதன் மூலம் அவள் அர்ச்சிக்கப்படுகிறாள், பூஜை செய்யப்படுகிறாள். தேவியின் அழகு அம்சம் என்னவென்றால் அந்த நாளில் வழிபடப்படுகிறது. சில பகுதிகளிலே மாதா சதிக்கும் பிரார்த்தனை செய்யப்படுகிறது.
ரம்பாவுக்கென ஒரு மந்திரமும் இருக்கிறது. ரம் ரம் ரம்பா ரம் ரம் தேவி ரம் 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 தேவி என்று ரம்பாவை பூஜை செய்து வழிபடுகிறார்கள். ரம்பாவுக்கு பூஜை செய்து வழிபடுவது மிகவும் மோசமான நோய்களிலிருந்து கூட விடுபட உதவும் என்று நம்பப்படுகிறது. ரம்பையை வழிபடுவது இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவும். அவர்கள் தங்களுடைய வயதை விட மிகவும் இளமையாக தெரிவார்கள். ரம்பையின் ஆசி பெற்றவர்கள் கவர்ச்சிகரமானவர்களாகவும் அழகாகவும் இருப்பார்கள். மக்களை எளிதில் வெல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு நபர் தனது ஆசை நிறைவேறும். அந்த நபர் தான் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ள முடியும். சில தாந்திரீகர்கள் மற்றவர்களை ஹிப்னாடிசம் செய்ய உதவும் நுட்பங்களை கற்றுக்கொள்ள அவளை வணங்குகிறார்கள். சுக்குலபட்ச திருதியை திதி, அதாவது சந்திரனின் வளர்பிறை காலகட்டத்தில் மூன்றாவது நாள் ஜேஷ்ட சுக்லபட்ச திருதியை திதி ரம்பை பூஜை செய்ய மிகவும் உகந்த நாளாகும். அந்த நாள்தான் இருபத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை ஆகும். இந்த ரம்பா பூஜையை எப்படி செய்ய வேண்டும், அதை இப்பொழுது பார்ப்போம். அமாவாசை அடுத்து வரும் மூன்றாம் நாள் திருதியை திதி ஆகும். பொதுவாகவே திருதியை திதி மிகவும் நல்ல நாளாக கருதப்படுகிறது. அதிலும் சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை திதி அட்சய திருதியை என்று போற்றப்படுகிறது. இந்த அட்சய திருதியை நாளில் வாங்கப்படும் ஆபரணங்கள், உலோகங்கள், தானியங்கள் அனைத்தும் பன்மடங்கு சேரும் என்பது நம்பிக்கை. அதே போலவே சிறப்பும் மகிமையும் உடையது ரம்பா திருதியை ஆகும். வைகாசி மாத வளர்பிறை திருதியையும் கார்த்திகை மாத வளர்பிறை திருதியையும் ரம்பா திருதியை என்று போற்றப்படுகின்றன. இந்த நாளில் செய்யும் வழிபாடு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதோடு ஆரோக்கியமும் அழகும் மேம்படும் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். இந்த வழிபாடு தோன்றியது எப்படி, வீட்டில் அதை எப்படி கடைபிடிப்பது என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். ரம்பா திருதியை தோன்றியது குறித்து புராணத்திலே ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது. ரம்பா, ஊர்வசி, மேனகா ஆகிய மூவருமே தேவலோக அப்சரசுகள். இவர்கள் மூவருக்குள்ளும் யார் பேரழகி என்றும் நடனத்தில் சிறந்தவர் யார் என்றும் போட்டி ஏற்பட்டது. தங்களில் யார் சிறந்த நடனமங்கை என்பதை தேர்வு செய்யுமாறு இந்திரனை நாடினார்கள். இந்திரன் மூவரும் நடனமாடினால் தான் நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்வதாக சொன்னான். தேவசபையிலே தேவலோகத்திலே மூவருக்கும் நடன போட்டி ஆரம்பமானது. மூவருமே மிக சிறப்பாக நடனமாடினார்கள். ரம்பாவுக்கு இந்திரனின் கவனத்தை கவர வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகவும் ஆக்ரோஷமாக அரங்கமே அதிர்வாறு ஆட ஆரம்பித்தாள். இதனால் நடனத்தின் நளினம் குறைந்தது. ரம்பாவின் நெற்றி பொட்டும் சந்திரப்பிரபையும் கீழே விழுந்தன. இதைக் கண்டு ஊர்வசியும் மேனகையும் சிரித்து விட்டார்கள். ரம்பா அவமானப்பட்டு அங்கிருந்து விலகிச் சென்று விட்டாள். ஒரு கலையில் ஈடுபடும் போது அந்த கலையை மட்டுமே நினைக்க வேண்டுமே அல்லால் கோபம், பொறாமை போன்ற தீய எண்ணங்களுக்கு மனதிலே இடம் வழங்கக்கூடாது. ரம்பா மனதில் பொறாமைக்கு இடமளித்ததால் அவள் மீது கலைவாணி கோபம் கொண்டாள். அவளின் அழகும் கலையும் அவளை விட்டு நீங்கியது. இதனால் கலக்கம் அடைந்த ரம்பா மீண்டும் தன் கலையையும் அழகையும் பெற என்ன வழி என்று இந்திரனிடமே கேட்டாள். பூலோகத்தில் பார்வதி தேவி கௌரி அன்னையாக அவதரித்திருக்கிறாள். அவள் ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கிறாள். அந்த தேவியை நீ விரதமிருந்து வழிபட்டால் உனக்கு அருள் செய்வாள், உனக்கு நேர்ந்துள்ள குறைகள் தீரும் என்றான் இந்திரன். அதன்படியே பூலோகம் வந்த ரம்பை அன்னை கௌரி தேவியை தேடினாள். ஒரு நாள் அவள் அன்னையை திருப்பைஞ்சீலியில் கண்டுகொண்டாள். அம்பிகை மேற்கொண்ட விரதத்துக்கு உதவி புரிந்தாள். தானும் மஞ்சளால் அம்பிகையை பிரதிமையாக செய்து விரதமிருந்து பூஜை செய்தாள். ரம்பையின் பூஜையில் மகிழ்ந்த கௌரி தேவி மறுநாள் தங்க நிறத்தில் சொர்ண தேவியாக அவளுக்கு காட்சி தந்தாள். அன்னையின் தரிசனத்தால் ரம்பா தான் முன்பு இருந்ததை காட்டிலும் பேரழகு கொண்டவளாக மாறினாள். அவளுக்கு பெரும் செல்வம் கிடைத்தது. அம்பிகை மனம் மகிழ்ந்து, நீ மேற்கொண்ட இந்த விரத நாள் இன்று முதல் உனது பெயரால் ரம்பா திருதியை என்று பெண்கள் கொண்டாடும் திருவிழாவாக ஆகட்டும் என்று ஆசீர்வாதம் செய்தாள். அதன்படி ஆண்டிலே இரண்டு தினங்கள் ரம்பா திருதியையாக கொண்டாடப்படுகின்றன. எனவே ரம்பா திருதியை அன்று பெண்கள் அம்பிகையை வழிபட்டால் அவர்களின் அழகும் திறமையும் மென்மேலும் வளரும், செல்வம் சேரும், கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும், தோஷங்கள் தீரும், கல்வி செல்வம் சேரும், வேலையில்லாதோருக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதோருக்கு திருமண வாழ்வு அமையும். பெண்கள் சீரும் சிறப்புமாக தீர்க்க சுமங்கலிகளாக வாழ்வார்கள் என்று சொல்கின்றன ஞான நூல்கள். எனவே பெண்கள் அனைவரும் இந்த ரம்பா திருதியை திருநாளை மறந்து விடாமல் வரும் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை கொண்டாட வேண்டும். அந்த பூஜையை செய்ய வேண்டும்.
இந்த ரம்பா திருதியை பூஜையை கடைபிடிக்கும் விவரங்கள் எப்படி, அதை பார்ப்போம். வரலட்சுமி விரதத்தன்று மண்டபம் அமைத்து வாழை மரம் கட்டி கலசம் வைத்து வழிபாடு செய்வார்கள் அல்லவா? அதே போல வாழை மரம் கட்டி மஞ்சளினால் அம்பாள் முகம் செய்து வைக்க வேண்டும். பிறகு அம்பிகையை அதில் ஆவாகனம் செய்து, அதாவது அம்பிகை அதில் இருப்பதாக பாவித்து மலர்கள் மற்றும் அட்சதை தூவி வணங்க வேண்டும். துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி மூவருக்கும் உரிய அஷ்டோத்தரங்களை வாசித்து மலர்களை தூவி வழிபடலாம். வெள்ளத்தினால் ஆன நிவேதனம் ஒன்றை சமர்ப்பிப்பதும் சிறந்தது. இவ்வாறு அம்பிகையை ரம்பா திருதியை அன்று வழிபட்டால் குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் நிறைந்திருக்கும். ஜாதகத்தில் சுக்கிரன் தோஷம் உள்ளவர்கள் கட்டாயம் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. குறிப்பாக திருமணம் வரம் வேண்டும் பெண்கள் இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது சிறப்பு. மேலும் ரம்பா திருதியை அன்று அம்பிகை கோவில் கொண்டிருக்கும் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டால் அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அழகும் ஐஸ்வர்யமும் தேடி வரும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு ரம்பா திருதியை நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாதம் வியாழக்கிழமை வருகிறது. இந்த நாளில் கட்டாயம் அம்பிகையை வழிபடுவோம். குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில் இந்த ரம்பா திருதியை வருவதால் குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். மறந்துவிடாமல் கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபடுங்கள். வீட்டில் தங்களால் முடிந்த பூஜையை செய்யுங்கள். மஞ்சளிலே அம்பாள் உருவத்தை பிடித்து அம்பாளாக பாவித்து மலர்கள் தூவி ஏதாவது நிவேதனம் வைத்து அம்பாளை வேண்டிக் கொண்டு பிரார்த்தனைகள் செய்யுங்கள். இந்த நாளில் தங்கம், வெள்ளி முதலியவற்றால் ஆன ஆபரணங்கள் அல்லது நாணயங்களை வாங்கி வீட்டில் சுவாமி படம் அல்லது பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் செல்வம் பெருகும், கஷ்டங்கள் தீரும், பிரச்சனைகள் தீரும். எனவே பெண்கள் அனைவரும் தங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் கணவருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் கஷ்டங்கள் தீரவும் நல்லது நடக்கவும் இந்த ரம்பா திருதியை நாளை பூஜையை கொண்டாடுங்கள். வாழ்க வளமுடன். முக்கியமான விஷயம், இந்த ரம்பா திருதியை பூஜை செய்யும் நேரம் இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்று மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை இந்த பூஜையை செய்யலாம். உங்கள் வீட்டிலே அம்பாளை ஆவாகனம் செய்து அம்பாளை வழிபட்டு உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற வேண்டிக் கொண்டு பூஜை செய்யுங்கள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அந்த அம்பாள், நம்முடைய அன்னையாகிய அந்த தாயார் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு நிச்சயம் செவி சாய்ப்பாள். நம்முடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பாள். நமக்கு கல்வியும் செல்வமும் அள்ளித் தருவாள். நிச்சயமாக நீங்கள் அனைவரும் உங்கள் வீட்டிலே இந்த பூஜையை தவறாமல் செய்யுங்கள். எல்லாவித துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு வளமோடு நலமோடு உங்கள் குடும்பத்தோடு வாழ்வாங்கு வாழ Gnana Bharatham வாழ்த்துகிறது.
ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் மறந்து விடாமல் எங்களுடைய Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் அப்படி சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய அத்தனை பயனுள்ள பதிவுகளும் உங்களை வந்து சேரும். ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகள், அற்புதமான ஆலயங்கள் பற்றிய பதிவுகள், மகா பெரியவர் பற்றிய பதிவுகள், முக்கியமான இந்து பண்டிகைகள் பற்றிய பதிவுகள் மற்றும் அகத்திய பெருமான் பற்றிய பதிவுகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். எனவே மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.